Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக தாங்க இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த ராசி பலன்களை முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 18ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் 7ஆம் இடத்துல புதன் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 7ஆம் இடத்துல 7 கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில சூரியனும் புதனும் 7ஆம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். கூட வந்து சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு உற்சாகமான சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எந்தெந்த வகையில மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க இல்லத்துல இப்ப சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கு திருமணங்கள் ஏற்பாடுகள் உறுதியாகும். அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து சுபகாரியங்கள் நடத்தணுங்கிற ஆசை உங்க மனசுல இருந்தது அப்படின்னா அந்த குடும்ப உறுப்பினர்களுக்காக இன்னைக்கு நீங்க முயற்சிகள் செய்தால் அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக பலிதமாகுங்க. எனவே சுபகாரிய உங்கள் முயற்சிகள்லாம் இன்னைக்கு நீங்க சிறப்பாக மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு அதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்க கேட்காதீங்க. நீங்க உங்களுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கிறது நல்லது. இந்த தினம் உங்களது எண்ண ஓட்டங்கள் சிறப்பாக அமைந்து உங்க எண்ணப்படி எல்லாமே இன்னைக்கு ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. நினைச்சது நிறைவேறிச்சு அப்படின்னா வாழ்க்கையில வேற என்னங்க வேணும், எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான சில அற்புதமான காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். அதனால சும்மாவே இருக்காதீங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. உங்க ஆசைப்படி எல்லாமே நடக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக நீங்கள் என்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேர்றதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டட பணிகளை ஆரம்பிச்சிருப்பாங்க ஒரு வேகத்துல. ஆனால் அஸ்திவாரம் போட்டதோடு பார்த்தீங்கன்னா அப்படியே சில காரணங்களால தடைபட்டு நின்றிருக்கும். அந்த மாதிரி கட்டிட பணிகள் நின்று போன கட்டிட பணிகள்லாம் இன்னைக்கு நீங்க தொடர்ந்து செய்வதற்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன மனச்சலனங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதெல்லாம் பெருசா நீங்க எடுத்துக்காதீங்க. இன்றைய தினம் உயர் அதிகாரிகள், உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் உங்களது வாழ்க்கை துணையின் அம்மா மூலமாக மாமியார் கூட உங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நீங்கிவிடும். அதனால ஒற்றுமை பலப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
நீங்கள் ஏதாவது ஒரு சங்கங்கள் அல்லது ஏதாவது குழுக்களில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சங்கம் தொடர்பான துறைகள் குழுவிலெல்லாம் நீங்கள் வந்து அதிகமான முன்னேற்றத்தை பெற முடியுங்க. உங்களுக்கான நல்ல கெத்தான சூழ்நிலை அங்கே உருவாகும். சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா மனசுக்கு திருப்தி இல்லாத சில சூழல், மகிழ்ச்சி இல்லாத சில மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை நினைத்து நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. உங்களுக்கு முன்னேற்றங்களை தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. ஸோ எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதில் பாசிட்டிவ் எதாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அது மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் டிராவல் பண்ணணும், பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா வெளியூர் பயணங்கள் கூட உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் மாணவர்களுக்கு. குறிப்பாக உங்கள் உயர்கல்வி குறித்த விஷயங்கள்ல நல்ல ஆதரவும் நல்ல வாய்ப்புகளும் புதிதாக உருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நறுமண பொருட்கள் இருக்கு இல்லையா, சென்ட் போன்ற நறுமண பொருட்கள் செய்யக்கூடிய தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நறுமண பொருட்கள்ல இன்னைக்கு வாங்குறது விற்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக நடக்குங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம், அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. மாலை நேரத்துல நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய வகையில் ஏதாவது பொழுதுபோக்கில் ஈடுபடலாங்க. ஏதாவது மூவிக்கு போகலாம், அல்லது டின்னர் வந்து ஒன்றாக குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடலாம். அது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவையான உதவிகளை தருவாருங்க. உங்களை அற்புதமான மனநிலையை வைத்திருப்பதற்கு உங்கள் வாழ்க்கை துணை அவரால் முடிந்த உதவிகளை எல்லாம் செய்யக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இனிமை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதனால காதலித்து மகிழுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய சிக்கல்களை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நண்பர்களே, சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பெற்றோர் உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவாகலாங்க. அதுக்காக நீங்க வந்து அதிகமாக கடன் வாங்கி நீங்க செலவு பண்ணக்கூடிய சூழல் கூட சில பேருக்கு ஏற்படலாம். இருந்தாலும் வந்து உங்க உறவு வந்து வலுவடையும். அது உங்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ அந்த மாதிரி நல்ல தருணங்களும் உங்களுக்கு இருக்குங்க. அதை நீங்க பார்க்கணும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவிட முடியும் இன்னைக்கு. அதுல அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்க நேரத்தை செலவிடலாம். இன்றைய தினம் அது ஒவ்வொரு மணித்துளியும் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க செலவிடக்கூடிய அந்த மணித்துளி ஒவ்வொன்றும் உங்களுக்கு அதிகமான ரொமான்டிக் உணர்வுகளை பெற்றுத் தருங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட், புத்துணர்வு கிடைக்கும்னு கூட சொல்லலாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். முடிந்த அளவுக்கு நீங்க சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும் போது அதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணி அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் இன்றைய பெற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. எதிர்பார்த்தபடி நல்ல உதவிகள் கிடைக்கும். அதனால அதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சும்மா இருக்காம நிறைய காரியங்களை நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க எண்ணப்படி பெரும்பாலான காரியங்கள் ஈடேறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. குறிப்பாக சுபகாரிய முயற்சிகள் நீங்க மேற்கொள்ளுங்க. அதில் தயக்கமே நீங்க காட்ட தேவையில்லைங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் 2 கலர் யூஸ் பண்ணலாங்க. என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் வழியில இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் மூலமாக இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக உங்க மாமியார் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்தியோக பணிகளை உங்களுக்கு உதவி செய்ய உங்க உயரதிகாரிகள் எல்லாருமே ரெடியா இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆதரவு அலுவலக பணிகளை கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் மனஸ்தாபங்கள் நீங்கும். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சில விஷயங்களை திருப்தி இல்லாமல் போனாலும் நீங்க அதுக்காக கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் சங்கம் அல்லது குழுவில் ஏதாவது மெம்பரா இருக்கீங்கன்னா அந்த மாதிரி குழுக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. எனவே அது உங்களுக்கு நிம்மதியை தரும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன சலனங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். உயர்கல்வியில மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்குங்க. கல்வி தொடர்பான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை மாணவர்கள் பெற முடியும். இன்றைய தினம் சென்ட் போன்ற நறுமணப் பொருட்கள் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு தொழில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. நல்ல பெனிஃபிட் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.